தேசிய அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்று திருப்பூர் வந்த மாணவிக்கு திருப்பூர் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருப்பூர் செராங்காடு பகுதியை சேர்ந்த செல்வராஜ், டாக்டர். நளினி ஆகியோர்களின் மகள் நக்ஷத்திரா, வயது -12. இவர் ஊட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். கராத்தே போட்டியில் அதிக ஆர்வம் கொண்ட மாணவி நக்ஷத்திரா மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் வென்று வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில், கடந்த வாரம் ஜூன் 28 இன் தேதி முதல் 30 இன் தேதி வரை மலேசியாவில் நடந்த 23வது கராத்தே மற்றும் சிலம்பம் சேம்பியன் ஷிப் போட்டி நடைபெற்றது. தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா என 15 நாடுகளில் இருந்து மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவில் இருந்து 59 மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். 12 வயதிற்கான போட்டியில் 60 கிலோ எடை பிரிவில் நக்ஷத்திரா வெள்ளி பதக்கம் பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்து வெள்ளிப்பதக்கம் பெற்றார். மலேசியா சென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாடு திருப்பூருக்கும் பெருமை சேர்த்த மாணவி பெற்றோர் மற்றும் பாட்டியுடன் சென்னையிலிருந்து ரயிலில் திருப்பூர் வந்த அவருக்கு ரயில் நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவருக்கு பள்ளி மாணவிகள், ரயில் பயணிகள், பொதுமக்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்திய குழுவிற்கு பயிற்சியாளர் சரவண பாண்டியன் தலைமை தாங்கினார். திருப்பூர் பயிற்சியாளர் நரேந்திரன் உடனிருந்தார்.
ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாசரத் கான்வென்ட் ஊட்டியில் படிக்கிறேன். நாங்கள் வந்துட்டு மலேசியா இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் போயிருந்தோம். அதில் வந்துட்டு மேக்ஸிமம் 15 கண்ட்ரீஸ் கலந்துக்கிட்டாங்க. 15 கண்ட்ரீஸில் எங்கள் கூட நிறையா ஹார்ட் காம்படிஷன் நடந்துச்சு. அதில் நாங்கள் இந்தியாவிலேருந்து 32 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டோம். அதில் நான் வந்து செகண்ட் ப்ளேஸ் அடிச்சிருந்தேன். என்னை ட்ரெயின் பண்ணவங்க Nagendran sir, Saravana Pandian sir, thanks to them. And எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே thank you.
Okay.